Hi friends, இதுக்கு முன்னாடி நம்ம நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலோட வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அதோட தொடர்ச்சியான வீடியோ தான் இது. அந்த ஆஞ்சநேயர் ஆலயம் இருக்குல்ல பார்த்தீங்களா, அதோட ஆப்போசிட்டில் தாங்க இந்த நரசிம்மர், அதாவது லட்சுமி நரசிம்மர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த லட்சுமி நரசிம்மர் ஆலயம் ஓப்பனிங் டைம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறுலேருந்து காலையில் பத்து மணி வரைக்கும் இருக்குங்க, ஓப்பனில் இருக்குங்க. அதை விட்டால் மாலை, அதாவது ஈவினிங் அஞ்சு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் தாங்க ஓப்பனில் இருக்கும். நீங்கள் அந்த டைம் போனால் மட்டும்தான் உள்ளே போக முடியும். மற்ற டைம் எந்த டைம் போனீங்கனாலும் நீங்கள் இந்த லட்சுமி நரசிம்மரை வந்து தரிசனம் செய்ய முடியாது. இதை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இந்த நரசிம்மர் கோயில் பார்த்தீங்கன்னா பழங்கால கோயிலாக கோயில் தாங்க இது. இது கிபி ஏழாம் நூற்றாண்டு கட்டப்பட்டிருக்குது. இப்போ யார் அந்த இதை கட்டினாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதியேந்திர குணசீல பல்லவ மன்னனால தான் இந்த கோயில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோயிலில் கல்வெட்டுகளும் உள்ளன, அதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இந்த கோயிலின் மூலவர் பார்த்தீங்கன்னா லட்சுமி நரசிம்மர், அது தாயார் வந்து நாமகிரி தாயார் ஆவார்கள். இங்கே சிறப்பாக கொண்டாடுற திருவிழாக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நரசிம்ம ஜெயந்தி, அப்புறம் ஹனுமன் ஜெயந்தி. இந்த ரெண்டு விழாவும் இந்த கோயிலில் வந்து சிறப்பாக கொண்டாடுவாங்க. இங்கே அமைந்துள்ள நாமகிரி தாயார் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ நரசிம்மரை தரிசித்தவாறு தவம் செய்வது போல் அமைக்கப்பட்டுள்ளிருக்கும். இந்த கோயிலில் உள்ள தூண்களை சுற்றி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் அதோட கட்டிடக்கலை வந்து எவ்வளோ அருமையாக அமைச்சிருப்பாங்கன்றது. ஒவ்வொரு தூணும் அப்படியே செதுக்கியிருப்பாங்க, அது பார்க்கறதுக்கே அவ்வளோ அபூர்வமாக இருக்கும். இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே நரசிம்மன் தீர்த்தத்தில் வந்து நம்ம குளிச்சுட்டு ஸ்ரீ நாமகிரி தாயாரை வழிபட்டால் வந்து பார்த்திங்கன்னா பில்லி சூனியம் இது மாதிரி எதுவாக இருந்தாலும் ஒரு மண்டல காலத்துக்குள்ளே வந்து சரியாயிருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ நம்மாழ்வார் சன்னதி இருக்குது. நீங்கள் அதெல்லாம் வழிபடலாம். ம பக்கத்தில் இன்னும் பார்த்தீங்கன்னா ராமர் இருக்கார். ராமர் சீதையோடு இருப்பார். பார்த்தீங்களா, இவர் தான் ராமர். அது பக்கத்தில் சரி ராமானுஜர். இவங்களெல்லாம் வழிபட்டு விட்டு அந்த பக்கம் போனீங்கன்னா கீழே அங்கே வந்து அந்த தெய்வ மரம் இருக்குங்க. இந்த தெய்வ மரம் பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் தொட்டில் கட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த சிறப்பு வாய்ந்த மரம் இங்கே இருக்குங்க. நிறையா பேர் இங்கே வந்து அந்த தொட்டில் கட்டி குழந்தை வரம் வேண்டி இது பண்ணியிருக்காங்க. அதை உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இந்த மாதிரி நிறையா இருக்குது இந்த இடத்துல. அதே மாதிரி இங்கே இருக்க நரசிம்மர் சிலை வந்து பார்த்திங்கன்னா அந்த மலையை குடஞ்சி அதில் உருவாக்குனது தான். இங்கே தனியாக செப்பரேட்டாக சிலையெல்லாம் எதுவும் இருக்காதுங்க. அந்த மலையை குடஞ்சி அதில் உருவாக்கின சிலை தான் உள்ளே இருக்குது. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த நரசிம்மரோட கை நகை கை நகங்கள் வந்து எவ்வளோ கூர்மையாக இருக்குதுன்னு அதை நீங்கள் க்ளோஸ்அப்பில், அதாவது உள்ளே அந்த கருவறையில் போய் பார்க்கும்போது அந்த நரசிம்மரோட நகம் வந்து எவ்வளோ கூர்மையாக இருக்குதுன்னு தெரியும் நமக்கு. அதே மாதிரி இந்த நரசிம்மருக்கு வந்து தனியாக கோபுரம் கிடையாது. அந்த மலையை குடஞ்சி காட்டுற சிலையை உருவாக்குனதுனால அந்த மலைக்கோட்டையும் இவருக்கு கோபுரமாக அமைஞ்சிருக்கு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா எட்நூறு வருட பழமையான பலாமரம் அங்கே வந்து கண்ணாடி ஃப்ரேம் போட்டு உள்ளே வச்சுருக்காங்க. அது அப்படியே இதை பார்த்தீங்கன்னாவே தெரியும் இது எட்நூறு வருட பழமையான மரம்னு. இந்த மலை தாங்க கோபுரமாக இருக்குது நம்ம நரசிம்மர் சாமிக்கு. அதே மாதிரி நம்ம இப்போ இந்த சைடு வந்தோம்னா ரைட் சைடு இங்கே வந்து சிவன் இருக்கார். நம்ம லட்சுமி நரசிம்மர் பக்கத்திலே சிவனும் இருக்கார். நீங்கள் சிவனையும் வழிபடலாம். அது மட்டும் இல்லைங்க, இங்கே க கல்லில் செதுக்கப்பட்ட நாகதேவிகளும் இருக்காங்க. லட்சுமி நரசிம்மரை வந்து மலையை குடஞ்சி சிலை செஞ்சாங்க பார்த்தீங்களா? அதில் எப்படி இருப்பாருன்னா, வலது காலை வந்து தரையில் வச்சுட்டு இடது காலை வந்து கால் மேலே கால் போட்டால் மாதிரி உட்காந்து நமக்கு காட்சி தருவாருங்க. அவரோட உள்ளங்கையில் இன்னமும் ரத்தக்கரை இருக்கா மாதிரி இருக்குது. நீங்கள் அது போனீங்கன்னா பாருங்கள், உள்ளங்கையில் வந்து ரத்தக்கரை அப்படியே இருக்கும். கருவறைக்குள்ளே போய் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இந்த கோயிலுக்கு இன்னும் யாரும் போகாமல் இருந்தாங்க கண்டி ஒரு தடவையாவது போயிட்டு வந்துடுங்க. Thank you friends.